பார்க்க போகிறோம். இதை கழுவணும் பார்த்துருங்க. நான் இதில் கொஞ்சம் லைட்டாக மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இது எதுக்குன்னா நம்ம கை கால் வலிக்கு ரொம்ப நரம்பு சம்மந்தப்பட்ட இதுக்கெல்லாமே முருங்கைத்தழை ரொம்ப நல்லது. நீங்களும் வீட்டுகளில் காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு கப்பு தண்ணி, அம்மாவுக்கு கால் வலியா இல்லை பிள்ளைக்கு கால் வலியா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கப்பு தண்ணி ஊற்றி ஒரு 5-6 இலையை போட்டு நல்லா வத்த வச்சு ஒரு அரை டம்ளர் கொடுங்க. கொடுத்தீங்கனாலே இந்த கை கால் வலிக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நரம்பு சந்தம் இதில் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறனால இது வந்து நம்ம எடுத்துக்கலாம். எப்பவுமே இந்த காட்டு வேலிகளுக்கெல்லாம் போகிறீங்க, போயிட்டு வந்து ஒரு டம்ளர் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை வறுங்க, வறுத்தா கூட இது நல்லா இருக்கும் பார்த்துருங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வறுக்கிறதுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். வறுக்கிறதுக்குன்னா காலையில் நம்ம அந்த இது பண்ணியிருந்தோம் பார்த்தீங்கன்னா வாழைப்பூ தான் வாழைக்காய் யூஸ் பண்ணியிருந்தேன். வாழைப்பூவை நான் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து நாளைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தான். இவ்வளோ நேரம் அடுப்பில் எல்லாம் பண்ணிட்டேன்னா இதை சிலிண்டர் சீக்கிரமாக எப்போ காலியாகுதுன்னு தெரியாது, கம்மியாக தான் இருக்குது. எங்கள் வீட்டில எல்லாம் சீக்கிரம் காலியாச்சுன்னா வாங்கி தர மாட்டாங்க. அதனால நம்ம இருக்கிறது போல் இது பண்ணணும். கொஞ்சம் நல்லா வெங்காயம் செவந்ததும் லைட்டாக இதில் 2 கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் நல்லது வச்சுருங்க. நான் கல் உப்பு தான் எப்போவுமே யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். ஏற்கனவே கீரை வந்து கழுவி தான் வச்சிருக்கு. ஆனால் சிலவங்க இதை அரிஞ்சு போட்டால் நல்லா இருக்கும். நான் அரிஞ்சு போட்டிருக்க வேண்டியது நான் அரியலை. லைட்டாக மஞ்சத்தூள், லைட்டாக தான் மிளகாத்தூள் அதில் இருந்ததை போட்டுட்டேன் பார்த்துருங்க. நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி பொரியலாட்டு கூட நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வேக வச்சு அந்த தண்ணியை பிள்ளைங்களுக்கு நல்லா கொடுங்க. இந்த காலத்துல பிள்ளைங்க சின்னதாக கொஞ்சம் ஓட்டத்துக்கு போயிட்டு வந்தாலும் கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு சொல்றாங்க. சரிங்களா? இதை வந்து வேக வச்சு அந்த தண்ணியை எப்படியாவது பிள்ளைங்ககிட்ட பேசி எடுத்து அந்த பிள்ளைங்க மனசை மாற்றி நீங்கள் கொடுங்க. சரிங்களா? சரிங்களா? இது நம்ம கீரையுடைய சத்து ரொம்ப நல்லதுங்க. கீரை வந்து மற்ற மாதிரி கீரைகளை போல இல்லை, முருங்கைத்தழை அவ்வளவுத்துக்கு இந்த உடம்புக்கு ரொம்ப நல்லது பார்த்துருங்க. சரிங்களா? கண்டிப்பாக மறக்காமல் இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இது வெந்த பிறகு கொஞ்சம் தேங்காய் போட்டால் நல்லா இருக்கும். தேங்காய் இல்லாதனால நம்ம அப்படியே வச்சு சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல்.